அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற திக்ர் என்னவென்றால், இன்றைய தினம் வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் ரஜபுடைய மாதம் முதலாவது ஜும்ஆவுடைய நாளை எதிர்பார்த்தவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்று இரவு நாம் இந்த திக்ரை ஐநூறு தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த திக்ரை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தருகின்றான். பிறரிடம் கையேந்தக்கூடிய அந்த சூழ்நிலைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் ஏராளமான திக்ருகளையும் துஆக்களையும் பார்த்து வருகின்றோம். இதனை ஓதி பலர் தங்களுடைய வாழ்க்கையில் இந்த திக்ருகளின் மூலமாக, துஆக்களின் மூலமாக அவர்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. நாம் துஆக்களை கேட்கின்ற பொழுது யக்கீனோடு இஹ்லாஸோடு துஆக்களை கேட்க வேண்டும். அவ்வாறு கேட்கக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. நாம் ஓரிரு தடவைகள் துஆக்களை கேட்டுவிட்டு, நான் அல்லாஹ்விடம் துஆக்களை கேட்டேன், என்னுடைய துஆவிற்கு பலன் கிடைக்கவில்லை என்று கூறுவதை விட, நம்முடைய துஆக்கள் கபூலாகும் வரை தொடர்ச்சியாக நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களுக்கான பதிலை வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த திக்ர் மிகவும் சிறந்த திக்ர். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு அழகிய தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்கள் இருக்கின்றது. அதிலே ஒரு திருநாமம் தான் யா ரஹீம். யா ரஹீம் யா அல்லாஹ் என்ற இந்த இஸ்மை நாம் ஐநூறு தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் இந்த இஸ்மின் மூலமாக, இந்த திக்ரின் மூலமாக நம்முடைய எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக நாம் இதனை ஓதுவோம். யார் அல்லாஹினுடைய இந்த திருநாமங்களை கொண்டு அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுகிறார்களோ, நிச்சயமாக அல்லாஹ் அவர்களுடைய அவர்களுடைய நிச்சயமாக அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்கின்றான். அல்லாஹினுடைய இந்த திருநாமங்களை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடுவோம்.